இலங்கையில் நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும் வெற்றியினை கண்ட தேசிய மக்கள் சக்தியின் தேசிய பட்டியல் உறுப்பினர்களின் பெயர் வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த பெயர் பட்டியலினை தேசிய மக்கள் சக்தி வெளியிட்டிருக்கிறது இன்றைய தினம். இதன்படி தேசிய மக்கள் சக்திக்கு கிடைத்த 18 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர் விவரங்கள் இவ்வாறு வெளியிடப்பட்டிருக்கின்றன. பிமல் ரத்நாயக்கே, டாக்டர் அனுர குணதிலகே, பேராசிரியர் உபாலி பன்னிலகே, எரங்க உதேஷ் வீரரத்ன, அனுர ஜெயசேகர, டாக்டர் கர்சனை சூரியபெரும, ஜனித ருவான் கொடித்துவக்கு, புண்ணியஸ்ரீ குமார ஜெயக்கொடி, ராமலிங்கம் சந்திரசேகர், டாக்டர் நஜித் ஹீண்டிக்க, சுகாஸ் திலகரத்னே, லக்மலி காஞ்சன கேமச்சந்திர, சுனில் குமார கமகே, காமினி ரத்நாயக்கே, பேராசிரியர் ருவான் சமிந்த ரணசிங்கே, சுகத் வசந்த டி சில்வா, அபுபக்கர் ஆதம்பாவா. இவர் திகாமடுல்ல மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியினை சந்தித்தவர். அடுத்தது ரத்நாயக்கே கெட்டிகே உபாலி சமரசிங்கே, இவர் வன்னி மாவட்டத்தில் போட்டியிட்டு தோல்வியினை தழுவியர். இந்த 18 தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் பெயர்களை npp வெளியிட்டிருக்கின்றது. இதில் முக்கியமாக ஒரே ஒரு தமிழர் இடம்பெற்றிருக்கின்றார். இவர் ராமலிங்கம் சந்திரசேகர் யாழ் மாவட்டத்தின் JVPயின் முக்கியஸ்தராக இருக்கின்றார். இவருக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது இந்த தேசிய பட்டியல். இவர் நீண்ட காலமாக JVPயில் இருப்பதுடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் இருந்திருக்கின்றார். இதுதான் தேசிய மக்கள் சக்தி வழங்கி இருக்கக்கூடிய இந்த தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் விவரம். இதில் மற்றொரு விடயத்தினை குறிப்பிட வேண்டும். தேசிய மக்கள் சக்தியின் புதிய அமைச்சரவை நாளை நியமிக்கப்பட இருக்கின்றது. இதில் பார்த்தோம் என்று சொன்னால் அதிகபட்சமாக 25 அமைச்சரவை அந்தஸ்துள்ள அமைச்சர்கள் நியமிக்கப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. அவர்கள் அனைவரும் நாளை நியமிக்கப்பட மாட்டார்கள் என்றுதான் முதல் செய்தியாக கூறப்படுகின்றது. குறிப்பிட்ட சில அமைச்சர்களுக்கு 2 பிரதி அமைச்சர்கள் நியமிக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. குறிப்பாக அமைச்சரவை அமைச்சர்களை நியமிக்கின்ற போது அந்தந்த துறைகளில் நிபுணத்துவ நிபுணர்களை நியமிக்க ஏற்கனவே திட்டமிடப்பட்டுள்ளதாகவும் கூறப்பட்டிருக்கின்றது. முக்கியமாக பொருத்தமான மாவட்டங்களை கவனித்து விஞ்ஞான முறையின் கீழ் இந்த அமைச்சரவை அமைச்சு பதவிகளை வழங்கவும் இதில் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகின்றது. இதன்படி பார்த்தால் ஒரு மாவட்டத்திற்கு குறைந்தது ஒரு அமைச்சரவை அல்லது 2 பிரதி அமைச்சர் பதவிகளை வழங்குவதற்கான அடிப்படை திட்டங்கள் ஏற்கனவே இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. இந்த அமைச்சரவை சத்திய பிரமாணம் நாளை காலை ஜனாதிபதி செயலகத்தில் ஜனாதிபதி anurakumaradissanayake முன்னிலையில் இடம்பெறவுள்ளமையும் இங்கே சுட்டிக்காட்டக்கூடியதாக இருக்கின்றது. இதன்படி வடக்கு கிழக்கில் தேசிய மக்கள் சக்தியில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற சில தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் இந்த அமைச்சு பதவி வழங்கப்பட உள்ளதாக கூறப்படுகின்றது. இதில் யாழ்ப்பாண மாவட்டத்திற்கு பெரும்பாலும் ராமலிங்கம் சந்திரசேகர் அவர்களுக்கு ஒரு அமைச்சு பதவி வழங்கப்பட உள்ளதாக தேசிய மக்கள் சக்தியின் உள்ளக தகவல்கள் கூறுகின்றன. பார்ப்போம், நாளைய தினம்தான் இந்த அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்படும். அதில் யாரெல்லாம் இந்த அமைச்சு பதவிகளுக்கு நியமிக்கப்படுகின்றார்கள் என்பதனையும் இங்கே நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் எங்களது செய்திகளோடு. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.